சேலத்தில் காவல் நிலையம் அருகில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மது விற்பனை தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சேலம் ஆட்டையாம்பட்டி பகுதியிலிருந்து ராசிபுரம் செல்லும் பிரதான சாலையில் மாரியம்மன் கோவில் பகுதியில் வந்து
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
சட்டவிரோதமாக ம கள்ள சந்தையில் மது விற்பனை வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்பனை நடைபெறும் காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக காவல் நிலையத்திலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த மதுபான கள்ளச்சந்தை வந்து கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கா இந்த கடையை வந்து அதிமுக பிரமுகர் நடத்தி வருவதாகவும் காவல்துறைக்கு தெரிந்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று இந்த பகுதி பொதுமக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். மது விற்பனை செய்யும் பொழுது வந்து குளிர்பானங்கள், வாட்டர் பாட்டில் மற்றும் மாங்காய் உள்ளிட்டவைகளை விற்பனை செய்யும் காட்சிகளும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்ய தனியாக ஒரு இடத்தை தயார் செய்து மது விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மது பிரியர்கள் மதுவை வாங்கி கொண்டு அங்கேயே மது அருந்தும் காட்சிகளும் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து கள்ள சந்தையில் வந்து மது விற்பனையை செய்வதை வந்து குறிப்பாக அந்த அந்த மது விற்பனையை நடத்தும் உரிமையாளர் சிசிடிவி கேமரா மூலமாக விற்பனை நடைபெறுவதை கண்காணிக்கும் சிசிடிவி கேமராவுக்கும் அங்கு அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். தற்பொழுது இந்த மது விற்பனையானது அதை தடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். இதுக்கு உடனே உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.